ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எக் பொடி மாஸ் பிரியாணி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டை எல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் உடச்சி வச்சுருக்கோம்ல முட்டை பாத்திரத்தில், அது எல்லாமே எடுத்து பொறுமையாக வாணலில் ஊற்றிக்கலாம். டக்கு நீங்கள் சாய்ச்சிட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக தெரிச்சிடும். பொறுமையாக ஊற்றிக்கோங்க. பொறுமையாக ஊற்றுனதுக்கப்புறம் முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு பிரியாணி பண்ணும்போது போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அழகாக ஓரங்களில் தான் எடுத்து விட்டு கிண்டிக்கோங்க. முட்டை பார்த்தீங்கன்னா அழகாக வெந்து வந்துட்டு இருக்குது. அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அழகாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு முட்டை வெந்துடுச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் சூப்பராக அழகாக வெந்து வந்துட்டு இருக்குது பாருங்கள். ரொம்ப பொடி பொடியாக ஆக்கிடக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா செவந்தும் இருக்குது. இந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருந்தால் பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பிரியாணி பாத்திரத்தில் வந்து நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். பட்டை, லவங்கம், அன்னாச்சி முக்கு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். இது கூட தனி மிளகா பொடியும் போடுவோம். காரம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். எப்பவுமே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் நல்லெண்ணெயும் போட்டு அரைச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகா பொடி போட்டிருக்கேன் நான், 1 ஸ்பூன் அளவுக்கு. ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இது கூட கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டை, அது எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. முட்டை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்கணும்.
சிக்கன் ஒரு பீஸ் எப்படி இருக்கும், பெருசு பெருசாக அந்த அளவுக்கு இருக்கணும். முட்டையும் ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா முட்டையுமே இதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சைஸ்க்கு முட்டை பெருசாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப பொடியாக்கிடாதீங்க. முட்டை போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த எக் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே எக் பிரியாணி நீங்கள் வந்து எக் வேக வச்சு தானே செய்வீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்மெல் எதுவுமே வராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் கொதிச்சு அரிசியும் தண்ணியும் செம்ம அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து இப்போ தம் வச்சுக்கலாம் தோசைக்கல்லில். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சமமாக ஆயிடுச்சு. நம்ம தம் வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான எக் பொடி மாஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எக் பொடி மாஸ் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ இதோட முடியுது. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.